பொதுமக்களையும் சுகாதார பணியாளர்களையும் இலக்காக கொண்டு இரண்டு சுற்றறிக்கைகள் வெளியிடப்படும் என ஸ்ரீலங்காவின் சுகாதார அமைச்சின் செயலாளர் கூறியுள்ளார். பொதுமக்கள் மற்றும் சுகாதார பணியாளர்களுக்குள்ள கோவிட் மற்றும் அதன் பரவல் தொடர்பான அறிவை புதுப்பிப்பது தொடர்பான விடயங்களை உள்ளடக்கி தனித்தனி சுற்றறிக்கைகள் வெளியிடப்படும் எனவும் விசேட வைத்திய நிபுணர் அனில் ஜெயசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் கோவிட் பரவல் குறித்து தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்த வேண்டிய அவசியமில்லை என கூறிய சுகாதார செயலாளர், சுகாதார அமைச்சு மற்றும் முறையாக அங்கீகரிக்கப்பட்ட மற்றும் தகுதி வாய்ந்த அதிகாரப்பூர்வ ஊடக பேச்சாளர்கள் மற்றும் நிறுவனங்கள் வெளியிடும் தகவல்களை மட்டுமே பொதுமக்கள் நம்ப வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளார். நாட்டில் தற்போதைய கோவிட் நிலைமை மற்றும் அதன் பரவல் குறித்து மேலும் தகவல்களை பெற தொடர்புடைய சுகாதாரத்துறைகளை தொடர்பு கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அந்த துறைகளில் இருந்து குறைந்தபட்சம் ஒரு தொலைபேசி அழைப்பிற்கேனும் பதிலளிக்கவில்லை என விமர்சனம் முன்வைக்கப்பட்டுள்ளது. எனினும் கோவிட் தொடர்பான தகவல்களை வழங்குவதற்கு தாம் தயாராக இருப்பதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் விசேட வைத்திய நிபுணர் அனில் ஜெயசிங்க குறிப்பிட்டுள்ளார். தொழில்நுட்ப கேள்விகளுக்கு உடனடியாக பதிலளிப்பதற்கான ஒரு வழிமுறையை வகுக்க வேண்டிய அவசியம் குறித்து தொற்று நோயியல் துறையுடன் விவாதிக்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். தற்போதுள்ள தொடர்பு முறைகள் தொடர்பாக ஏதேனும் சிக்கல்கள் காணப்படின் அதனை தீர்க்க தாம் பணியாற்றி வருவதாகவும் விசேட வைத்திய நிபுணர் அனில் ஜெயசிங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார்.